செல்லக்குட்டி தங்கம்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆவலோடு நீங்கள் எதிர்பார்த்த இந்த மாஸ் ரோஸோட சேல் தான் இது. வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ, ஓகேவா? சேலே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் ரெண்டு வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். அந்த ரெண்டு வீடியோவில் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துருவேன். தயவுசெய்து அதுக்கு மேலே தெளிவான விளக்கம் வேணும் அப்படின்னு இருக்கிறவங்க வீடியோவை திரும்ப திரும்ப பாருங்கள். ஏன்னா அடிக்கடி என்னால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. வெயிலில் வந்து தான் இதை நான் எடுத்தாகணும். ஏன்னா இது 10 மணிக்கு தான் பூக்க ஆரம்பிக்குது. ஏன்னா கலர் கன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும் காம்போவில் கொடுக்குறதுனாலையும். இது வரைக்கும் அப்படி தான் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. ஸோ இதெல்லாம் ரெண்டு விதமான காம்போ வரப்போகுது. ஓகே, ரெண்டு விதமான காம்போ வரப்போகுது. அதை பற்றி இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் என்னென்ன கலர்ஸ் அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கி திங்கக்கிழமை, இன்றைக்கி இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன் May 13, ஓகேவா? பட் ஆர்டர் வந்து May 14லேருந்து தான் எடுப்பேன். தயவுசெய்து வீடியோவை கிளியராக பார்த்துட்டு வாங்க. 8973385884 இந்த நம்பருக்கு நீங்கள் அமௌண்ட்டு மென்ஷன் பண்ணால் போதும். கோடு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அமௌண்ட்டு தான். அதாவது ரெண்டு காம்போ வந்து இதில் கொடுக்க போகிறேன். அந்த ரெண்டு காம்போவில் உள்ள அமௌண்ட்டை மட்டும் மென்ஷன் பண்ணி இந்த காம்போ எனக்கு வேணும், அவ்வளோவே. நீங்கள் பண்ண வேண்டியது வீடியோ முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இந்த காம்போ எனக்கு வேணும்னு ஒரு அமௌண்ட்டு, இன்னொரு ஒரு காம்போவுக்கு இன்னொரு அமௌண்ட், அதுதான் அதோட கோடு. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு காம்போ, இந்த மாதிரி மல்டிபிள் லேயர் உள்ள இந்த இது வந்து ஃபஸ்ட்டு காம்போனா இதுக்கு ஒரு அமௌண்ட்டு சொல்லுவேன். அடுத்து ஸ்பெஷல் ஆர்டர். ஸ்பெஷல் ஆர்டர்னால் ஸ்பெஷலாக ஜுவல்லு இதெல்லாம் தனியாக வரக்கூடியது, அது ஒரு காம்போ. ரெண்டே காம்போ ரெண்டு டிஃப்ரெண்ட் ப்ரைஸஸில் வந்து நான் கொடுக்க போகிறேன், அவ்வளோவே தான். நீங்கள் வேணும்னு வரவங்க இந்த கோடு மட்டும், கோடுன்னா அந்த அமௌண்ட்டை மட்டும் மென்ஷன் பண்ணால் போதும். ஜிபே பண்ணிவிடுங்க. ஜிபே பண்ணிவிட்டு நீங்கள் பேமெண்ட்டு போட்ட அன்னையிலேருந்து, 1 week, okay, 7 to 10 days, within 7 to 10 டேஸில் வந்து நான் உங்களுக்கு பிளான்ஸ் வந்து டிஸ்பேச் பண்ணிவிடுவேன். இதுதான். இன் பிட்வீன் நான் ஏதாவது மழை அதிகமாக இருக்குது அப்படின்னா அடுத்த நாள் பூ வரவு கம்மியாக இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நான் கோடே போட்டு வச்சுருக்கேன் இதுக்கு. அதுக்கு தான் இவ்வளோ நாள் எடுத்தது எனக்கு நேர்த்தியாக பண்ணணுன்றதுக்காக. அது மட்டும் நான் பண்ணால் அட்ரஸ் கொடுக்க மறந்துடாதீங்க. தயவு செய்து நீங்கள் வந்து எனக்கு அட்ரஸ் மட்டும் தெளிவாக கொடுத்துருங்க வரும்போதே. ஸோ இதில் இன்னொன்று ஒன்று தெளிவு பண்ணிக்கிறேன். தனியாக எனக்கு ரெட்டு மட்டும் கொடுங்க சிஸ்டர், 100 ரூபானாலும் நான் பே பண்ணுறேன் ஒரே கலருக்கு அப்படின்லாம் ஆர்டர் ஸ்பெஷல் எடுக்க மாட்டேன். இது ஒரே காம்போ தான். திரும்ப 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 நான் சொல்லிக்கிறேன், இது ஒரே காம்போ தான். இன்னொன்று, இந்த காம்போ கொடுக்கும்போது இது கூட அடுத்த காம்போவில் உள்ள ஸ்பெஷலாக ஜுவல்லு ஜம்போ இதெல்லாம் கொடுக்குறல, அந்த காம்போவில் உள்ள 3 கலரை மட்டும் சேருங்க சிஸ்டர், அந்த மாதிரி ஆர்டர்ஸ் நான் எடுக்க மாட்டேன். அதுக்கான பதில் இங்கேயே நான் இப்பயே சொல்லிக்கிறேன், கிடையாது கிடையாது கிடையாது. காம்போனா காம்போவாக தான் நான் தருவேன். இதை ஏன் இவ்வளோ அழுத்தமாக அழுத்தி அழுத்தி நான் சொல்கிறேன்னா, ரொம்ப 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 கெஞ்சுவாங்க வந்து, சிஸ்டர் அந்த ஒரு கலர் மட்டும் நான் 200னாலும் பே பண்ணுறேன், 300னாலும் பே பண்ணுறேன், அந்த மாதிரி சொல்லி வரும்போது எனக்கு அது டைம் ரொம்ப இழுக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான். ஸோ இதெல்லாம் வந்து டியரா. ஓகே, இதில் வந்து இப்போ என்ன வரப்போகுது அப்படிங்கிறத நான் வந்து தெளிவாக ஒரு வீடியோவில் உங்களுக்கு இப்போ சொல்லிக்கிறேன். இதுக்கு அடுத்த வீடியோவில் என்னென்ன கலருங்கிற தெளிவான ஒரு விளக்கமும் வந்துடும். ரெண்டாவது, அடுத்து இதில் எத்தனை பேருக்கு கட்டிங்ஸ் கொடுப்பீங்க, எப்படி ஒரு கலர் அவ்வளோவே தான். இந்த கலர் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா அந்த கலர் சர்வே ஆகும். இதெல்லாம் இது ஒரு கலர், இது ஒரு கலர், மொத்தமாக ஒரு காம்போவாக தான் கொடுப்போம். தனித்தனி பேப்பரில் சுற்றியும் நான் தரமாட்டேன், அதையும் நான் சொல்லிட்டேன். இதுக்கெல்லாம் அக்ரி பண்ணி வர்றவங்க மட்டும் என்கிட்ட வாங்கினா போதும். அதுக்கப்புறம் இதோட ஃபீட்பேக்ஸ் நீங்கள் பார்க்கணுன்னா இன்ஸ்டாவில், அதுக்கப்புறம் நம்மளோட யூடியூப்லேயே என்னுடைய டேபிள் ரோஸ் வீடியோஸ் கீழே என்கிட்ட வாங்கணும் கமெண்ட் பண்ணுவாங்க. எவ்வளோ குவான்டிட்டியில் நான் கொடுத்துருக்குறேன், எவ்வளோ தூரம் அது வந்து இப்போ அவங்க வீட்டில் சூப்பராக பூத்துட்டு இருக்குது அப்படின்றது பற்றியான அவங்களோட வீடியோஸ் நீங்கள் இது ஃபீட்பேக்ஸ் பார்த்துட்டு கூட நீங்கள் வாங்க வரலாம். பட் பேமெண்ட் போட்டதுலேருந்து 1 வீக் to 10 days வந்து நான் டைம் எடுத்துக்குவேன். ஸோ இவ்வளோ பிளான்ஸை வச்சுட்டு நம்ம வேணுக்குனே கலர் மாற்றியோ இல்லை ஒரு டேபிள் ரோஸ்க்கு இவ்வளோ விளக்கமான விளக்கங்கள் கொடுத்தோ யாரும் இது டைம் ஸ்பெண்ட் பண்ணி எனக்கு தெரியாது. பட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இவ்வளோ நாள் இதை வச்சு நான் வளர்த்தி இதுக்கு தண்ணி ஊற்றி இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லிட்டு இதை நான் காமிச்சிட்ருக்கேன் தங்கங்களா. ஓகே, இதில் வந்து நம்ம என்னென்ன கொடுக்குறோங்கிறத நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. ஓகே, மண்டேலேருந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பேட்ச் வந்து வியாழக்கிழமையோடு நிப்பாட்டிடுவேன் நான் டேபிள் ரோஸு. இந்த 7 to 10 நாளில் வந்து ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே எனக்கு கணக்கில் வருதுன்னா ஃப்ரைடே அனுப்பி சாட்டர்டே உங்களுக்கு கிடைக்காம போணுச்சு அப்படின்னா திரும்ப மண்டே தான். 4 நாள் வரைக்கும் இதை நம்ம அப்ரூவ் பண்ணி கொடுக்கும்போது நல்லா தான் இருக்கும் 1 வீக் ஆனாலும். பட் சில பேருக்கு வந்து அது புரியாது, இலையெல்லாம் கொட்டிடுச்சு அப்படிம்பாங்க. இதில் தண்டு தான் முக்கியம் ஒன்று. இன்னொன்று, வேரோடு கொடுப்பீங்களா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. கிடையாது, வேரோடெல்லாம் இதை கொடுக்க முடியாது. வேரோடு கொடுத்தா 10 பேருக்கு தான் நான் கொடுக்க முடியும். இப்போ இப்படி ஒரு இது இருக்குது அப்படின்னா இப்போ இதை வந்து எடுக்க போகிறேன் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த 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 ஒரு ஸ்டெம் வந்து நான் உங்களுக்கு எடுக்க போகிறேன் அப்படின்னா வேரோடு எடுக்க முடியாது என்னால். இப்படி எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க, எப்படி வருது? இதில் வேரோட இதில் ஒரு சின்ன இலை வச்சே உருவாக்குறாங்க. நிறைய தடவை சொல்லிட்டேன். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா தெளிவான வீடியோ, ஃபுல் வீடியோ இதை பார்த்துட்டு என் சிஸ்டர் என்னென்ன ஃபோட்டோஸ் அனுப்புங்க, வீடியோஸ் அனுப்புங்கன்னு சொன்னால் அந்த லிங்க்கை நான் அனுப்பிச்சி விடுவேன், நீங்கள் பார்த்துக்க போகிறீங்க, அவ்வளோவே தான். ஸோ அதனால் தெளிவாக இந்த வீடியோ இதுவும் இதுக்கு அடுத்து வர்ற வீடியோவும் பாருங்கள். இன்றைக்கி திங்கக்கிழமை நான் ஆர்டர் எடுக்க மாட்டேன், செவ்வாய்க்கிழமையிலேருந்து தான் நான் ஆர்டர் எடுப்பேன், நாளையிலேருந்து தான் நான் ஆர்டர் எடுப்பேன். அதுமாதிரி டேபிள் ரோசஸ் வர்றப்ப இந்த பாருங்க கலர் மிக்ஸ் ஆகி எப்படி வருது பாருங்க. இது ஒரு கலர், இதுக்கு ஒரு கோடு போட்டிருக்கிறேன் நான். ஓகே, கோடுங்கிறது வந்து நான் நம்பர்ஸ் எனக்கு தொட்டியில் தெளிவுபடுத்திக்கிறதுக்காக போட்டது தானே ஒழிய உங்களுக்கு கோடு தனித்தனியாக சூஸ் பண்ணி இந்த கலர் கொடுங்கன்றதுக்காக கிடையாது. இயற்கையிலே பாருங்கள், இது இப்படி வந்திருக்கு, இதுலேயும் இப்படி வந்திருக்கா. இதே தொட்டியில் இதை நிறைய முறையும் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரியும் இந்த எல்லோவும் இது ரெண்டும் மிக்ஸ் ஆனது தான் இந்த கலர். இந்த கலராக பார்த்து பிரித்து தான் நம்ம வைப்போம். ஆனால் வளர்ந்து வரும்போது இப்படி தான் வரும். சிஸ்டர் இந்த கலர் வாங்கினேன் வரவே இல்லையே சிஸ்டர்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ரொம்ப நாள் வெயிட் பண்ணி தான் இப்படி வந்து மாறி வருது. இல்லை ஃபஸ்ட்டு பூவே வர்றது கூட அப்படி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் டியராவில் என்னென்ன கலர் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு காம்போவில் வந்து நம்மளுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அடுக்கு இருக்குதுல்ல, நேரோ லீஃப் வந்து அடுக்கு, இந்த பொட்டுலாக்கா இந்த ஒரு மாஸ் ரோஸில் வந்து 21 கலர் வந்துடும். இதில் வந்து மொத்தம் 21 கலர்ஸ் வந்து வந்துடும். ஆரஞ்சில் 3, எல்லோவில் 3, ஆரஞ்சில் இப்போ சேர்க்க போனால் ஆரஞ்சில் வந்து 4வது கலர் வந்துருச்சு. அது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி டார்க்காக இருக்கக்கூடிய கிரெயின்ஸ் வரக்கூடியது அது வந்து உங்களுக்கு வந்துடும். ஓகே, ஒயிட்லேயே 2, அதுக்கப்புறம் இந்த மல்டிபிள் பெட்டலில் வந்து ஒரு 8-9 கலர் இருக்கும். இந்த மாதிரி வந்து இதில் மொத்தம் உங்களுக்கு 21 கலர் வந்து இந்த மாதிரி அடுக்கு நேரோ லீஃப் இருக்குது. இது வந்துட்டு 21. அது கூட இந்த பர்ஸ்லைன் இருக்குல்ல, இது ஒரு 5 கலர் வரும். இது ஒரு கலர் வந்துடும். ஓகே, 22. ஆரஞ்சு 23. அந்த ஆரஞ்சுலேயே பெருசாக பூக்கும் 24. இந்த பர்ஸ்லைன்லேயே வந்து ஒயிட் தனியாக சொன்னது இல்லாமல் இந்த மாதிரி பிங்க் மிக்ஸ் ஆகி வருதுல்ல, தெரியுதுங்களா? இது 25 கலர். இந்த 25 கலர் ஓகே, இந்த 25 கலருமே வந்து உங்களுக்கு காம்போவில் 290 இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங். எங்களோட பேக்கிங்கும் சேர்த்து ஷிப்பிங்கும் சேர்த்து உங்களுக்கு 290 வந்துடுது. 25 கலர் நீங்கள் ஒரு கலர் 20 ரூபா போட்டிங்கனாலே 500 வருது. சரிங்களா? ஒரே ஒரு கலரு 20 ரூபா போட்டிங்கனாலே உங்களுக்கு எவ்வளோ வருது? 500 வருது. ப்ளஸ் வந்து ஷிப்பிங் இருக்குது. நீங்கள் நர்சரி போய் வாங்கணுன்னா கூட வண்டியில் போய் 50 ரூபா பெட்ரோல் போட்டு தான் போய் வாங்கணும். இத்தனை கலர்ஸ் ஒரே இடத்துல கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. ஸோ இது ஒரு சூப்பர் ஆஃபர் இது. பட் கொஞ்சம் பொறுமையாக தான் என்னால் அனுப்ப முடியும். ஒரு ஒரு பேட்சாக தான் அனுப்ப முடியும். ஸோ இதில் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 20 ரூபா கூட இல்லை, 10 ரூபா தான் வருது ஒரு கலர் சொல்ல போனால். அந்த 25 கலர் 10 ரூபா கூட சொல்ல முடியாது நம்ம. ஏன் அப்படின்னா 25 கலர் இருக்குது, இதில் அடுக்கு ஃபுல்லாக வந்துடுச்சு. ப்ளஸ் அது ஒன்று 25இல் ஷிப்பிங் பேக்கிங்கே எனக்கு தனியாக வந்து இதுக்கு வந்து 70 ருபீஸ் வந்து வந்துடும் எனக்கு. 70 ருபீஸ் ஏன்னா அவங்களுக்கு 50 ரூபா நாங்கள் பே பண்ணுவோம், பேக்கிங் சார்ஜஸ் இருக்குது. 70 ருபீஸ் வந்து இதில் போக மிச்சம் எவ்வளோ இருக்குது? 220யே நீங்கள் வச்சாலும் லேபர் இருக்குது எங்களுக்கு, நாங்கள் வந்து எடுக்கிறது இருக்குதுல்ல. இதையே வந்து அவ்வளோ பேசும் பொருள் ஆக்குறாங்க, இவ்வளோ காஸ்ட்லி. ஏன்னா ஒரு 100 கலர் 150 கலர்னு போட்டு 150 ரூபான்னு பேரளவில் கொடுக்குற ஆள் தமிழச்சி GARDEN கிடையாது. ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் நம்பிக்கையை வச்சு வந்தால் மட்டும்தான் தமிழச்சி GARDENல வாங்க முடியும். ஸோ ஒரு கலர் உங்களுக்கு 10 ரூபா கூட விழலை, புரியுதுங்களா? பட் இதோட ஸ்டெம்ஸ் எல்லாம் அவ்வளோ திக்கு திக்காக எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக வளர்த்தி அதை கலரை கன்ஃபர்மேஷன் பண்ணி தான் உங்களுக்கு நாங்கள் தர்றோம். ஸோ இது வந்து ஒரு காம்போ. இது வந்து ஃபஸ்ட்டு காம்போ, அடுக்கு காம்போ. இதோட ப்ரைஸ் வந்து 290 இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங். ஒரு கலர் 10 ருபீஸ் கூட கிடையாது உங்களுக்கு. இந்த 25 கலர் ஒரு கலர் 10 ரூபான்னா எவ்வளோ ஆகுது? 250 ரூபா வருது. நான் ஷிப்பிங் பேக்கிங்கோடு சேர்த்தே 290 தான் நான் வந்து சொல்லியிருக்கிறேன் நான். ஸோ இதுதான், இது வந்து ஃபஸ்ட்டு காம்போ. செகண்ட் காம்போ வந்து செகண்ட் அடுத்த வீடியோ பண்ணுறேன் பாருங்கள். அது ரொம்ப போர் அடிக்கணும், இதிலே சொல்லிடுறேன். இதை வந்து ரொம்ப ஸ்பெஷல். இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இதில் வந்து ஜுவல்லு, ஓகேவா? இந்த ஜுவல்லில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய ஸ்டெம்மாக வந்து 3 to 5 stems வந்து நாங்கள் வச்சுருவோம். ஸோ இந்த ஜுவல், இந்த ரெட் ஜுவல், இது வந்து ஒரு கலரு. ஜம்போவில் 2 கலர் வந்துடும். இது ஒரு கலர் வந்துடும் உங்களுக்கு ஜம்போவில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயிட், ஜம்போவில் வந்து இந்த ஒயிட், ஓகேவா? ஜம்போவில் ஒயிட், இது வந்து ரெண்டாவது கலர், தெரியுதுங்களா? இது ரெண்டும் ஜம்போ வந்து எப்பயுமே தெரிஞ்சுக்கோங்க, பெரிய பெரியதாக இருக்கும். நாங்கள் எடுத்து அனுப்பும் போதுமே இப்படி துவண்டு போன மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது வச்சு விட்டா சூப்பராக வந்துடும். தண்டு தான் முக்கியம், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
ஓகேவா? ஸோ 1 2 3 கலர் வந்துருச்சு. நாலாவது இந்த பர்ஸ்லேன், இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பிங்காக இருக்கும், முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எல்லோவாக இருக்கும். பர்ஸ்லேன்லேயே ஒன் ஆஃப் my favourite அப்படின்னா இந்த கலர். இதுதான் உங்களுக்கு வந்து நாலாவது. ஒரே ஒரு பர்ஸ்லேன் தான் இதில் வச்சுருக்கோம், அது இந்த பர்ஸ்லேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டியரா, டியராவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் வந்துடுது டியராவில் உங்களுக்கு. அதுக்கப்புறம் இந்த பிங்க் அண்ட் ஒயிட், இது டிஃப்ரெண்ட்டான பிங்க் ஒயிட். பிங்க் ஒயிட்டில் இன்னொரு ஒரு டியராகவும் இருக்குது. ஓகேவா? இந்த டியரால உங்களுக்கு இந்த ரெண்டு கலரு, ரெட்டு ஒன்று 3, இது ஒன்று 4. ஓகேவா? இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் அது காமிச்சோல்ல, அது வேறு டோட்டலாகவே. இதுக்குள்ளே எப்படி இருக்குது பாருங்கள், எல்லோ. இந்த டியராலாம் செம்ம காஸ்ட்லிப்பா இன்றைக்கி. ஒரே ஒரு டியராக்காக நான் 700 ரூபாய் காம்போ ஒன்று வாங்கினேன். அதிலேருந்து பிடிச்சது தான் இந்த ஒரு கலர். 700 ருபீஸ் கொடுத்து, ஏன்னா அந்த ஃபுல் காம்போ தான் வாங்கணுன்றதால. பட் எனக்கு இது வேணும், தனியாக தரமாட்டாங்க. 700 ரூபாய் கொடுத்து அந்த ஃபுல் காம்போவும் என்கிட்ட இருந்துச்சு, பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த ஒரு கலருக்காக சேர்த்தேன் நான் இதை. டியரா மட்டுமே 7 வந்துடுதுங்க. அது போக சிண்ட்ரலால 3 கலர் இது ஒரு ஆரஞ்சு சிண்ட்ரலா, பிங்க் 3 சிண்ட்ரலா, ஒரு ஜுவல்லு, 2 ஜம்போ, உங்களுக்கு வந்து 6 டியரா, ஒரு சூப்பர் பர்ஸ்லே, இன்னும் ஒரு மினியேச்சர் பிங்க். மொத்தம் 15 கலர் வருது. இந்த 15 கலர் இது ஸ்பெஷல் combo 350 including shipping packing. Tiara உங்களுக்கு 6, ஜம்போ இதெல்லாமே சேர்த்து 350 இன்க்ளூடிங். ரெண்டே ரெண்டு காம்போ தான் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு சொன்ன அடுக்கு combo 25 colours 290 including shipping packing. இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு இந்த ஜம்போ டியரா அண்டு ஜுவல் இதெல்லாமே வரக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா 15 கலர்ஸ் வரும் உங்களுக்கு, 350 இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங். ரெண்டே காம்போ தான். நெக்ஸ்ட்டு தனித்தனியாக ஃபோட்டோஸ் போட்டு ஒரு வீடியோ போடுவேன். செவ்வாய்க்கிழமையிலேருந்து தான் நான் ஆர்டர் எடுக்கிறேன். ஓகேவா? Thank you for வாட்சிங்.